ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம் அன்பான ஷிரடி சாய்பாபா, நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் தெய்வீக ஆசீர்வாதம் இந்த பதிவில் நாம் காணலாம். கடவுளின் நாமத்தை தியானத்துக்கு சாதனாவை நாம் எவ்வாறு அணுக வேண்டும், அதற்கு நாம் என்ன துணை செய்ய வேண்டும்? நமது அன்பான குருவான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இன்று நம்மை வழிநடத்துகிறார்கள். தெய்வீகத்தை உணர ஒரு எளிதான வழி நாம ஜபம். நிச்சயமாக பல பெரியவர்கள் இடைவிடாமல் இறைவனின் நாம ஜபம் செய்கிறார்கள். நாட்கள், மாதங்கள் மற்றும் வருடங்கள் நாம ஜபம் செய்பவர்கள் பலர் உள்ளனர். ஆனால் இது அவர்களின் எந்த மாற்றத்தையும் பாதிக்காது. இதற்கு என்ன காரணம்? அவர்கள் அனைத்து புலன்களிலும் நான் செயல்படுகின்றேன். உடல் உணர்வு மூழ்கி இறைவனின் நாமத்தை உச்சரிப்பவர்கள் எவ்வளவு காலம் தவம் செய்தாலும் தெய்வீகத்தை உணர முடியாது. வெவ்வேறு நம்பிக்கைகள் மற்றும் கலாச்சாரங்களை சேர்ந்த மக்கள் தங்கள் வெவ்வேறு பிணிகளுக்கு ஏற்ப பலவேறு ஆன்மீக நடைமுறைகளை விரக்தி அல்லது ஏமாற்றத்தால் எதிர்பார்த்த பலனை தரவில்லை என்பதை கண்டறிந்தால் அவர்கள் வேறு வகையான வழிபாடு அல்லது வேறு நம்பிக்கையை பின்பற்றுகிறார்கள். வேறு பெயரை உச்சரிப்பதன் மூலமோ அல்லது வேறு மதத்தை ஏற்றுக்கொள்வதன் மூலமோ ஆன்மீக மாற்றம் வராது. நம்பிக்கை மாற்றத்தால் தெய்வீக அருள் பாதுகாக்கப்படுவதில்லை. ஒருவரின் மதம் மனம்தான் மாற்றத்துக்கு உட்பட வேண்டும். நீங்கள் அணியும் ஆடைகளை மாற்றுவதன் மூலம் நீங்கள் தெய்வீக குணங்களை பெற முடியாது. நல் ஒழுக்கங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். தனது குணத்தை மாற்றிக் கொள்பவர் மட்டுமே தன்னைத்தானே உயர்த்தி கொள்ள முடியும். இந்த பதிவை பார்ப்பவர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.